நீங்க என்ன பண்ணிட்டு போங்க, இனி ஆ விட்ட செய்தா அப்படின்னு நம்ம கேஎல் ராகுல் வந்து சொல்லிட்டாருங்க. அது என்னன்னு கேட்டீங்கன்னா வாங்க தெளிவா சொல்லுது. அதுக்கு முன்னால நீங்க ஒரு கிரிக்கெட் ஃபேன்ஸா இருந்தா, ஒரு கிரிக்கெட் பேரா இருந்தா கண்டிப்பா நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி இந்த வீடியோ லைக் பண்ணுங்க. வாங்க தெளிவா சொல்லுங்க. நம்ம கிரிக்கெட் ஃபேன்ஸ் எல்லாருமே ரொம்ப விரும்பி பார்க்குறது ஐபிஎல் தாங்க. இப்போ ஐபிஎல் பார்த்தீங்கன்னா ஒரு திருவிழா மாதிரி வரப்போது நம்ம கிரிக்கெட் ஃபேன்ஸ் எல்லாத்துக்குமே. அதில் பார்த்தீங்கன்னா நம்ம டெல்லி அணியில கேஎல் ராகுல் பார்த்தீங்கன்னா எனக்கு கேப்டன் பதவி வேண்டாம், நான் ஒரு சாதாரண பேரை தான் விளையாட போறேன். கேப்டன் பதவி இருந்தால் அந்த ப்ரெஷரில் பார்த்தீங்கன்னா பேட்டிங் வந்து கவனம் செலுத்த முடியல, அதனால ஒரு கேப்டன் பதவியும் வேண்டாம், ஒன்றும் வேண்டாம், நான் ஒரு சாதாரண பிளேயராக விளையாட விரும்புறேன் அப்படின்னு நம்ம கேஎல் ராகுல் வந்து சொல்லியிருக்காங்க. இதுக்கு முன்னால நம்ம கேஎல் ராகுல் பார்த்தீங்கன்னா லக்னோ டீமுக்கு கேப்டனா இருந்தாருங்க. அங்க இருந்து என்ன பாடுபட்டாரும் போன வருஷம் ஐபிஎல் நீங்களே பார்த்திருப்பீங்க. பாவங்க அந்த மனுஷன் நல்ல பேட்டிங் ஆடிட்டு இருந்தாரு. லக்னோ டீமுக்கு கேப்டனா போனதே போனாரு. அவரோட பேட்டிங் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாவே போயிட்டுங்க. கேப்டனா இருந்த அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா பேட்டிங் வந்து பெருசா எதுவுமே பண்ணவே இல்லை. அதனால என்னமோ டெல்லி அணிக்கு நான் கேப்டனா இருக்க விரும்பல, நான் ஒரு சாதாரண ஒரு பிளேயரா தான் அணியில விளையாட விரும்புது அப்படின்னு நம்ம கேப்டன் பல்ல இருந்து நம்ம கேஎல் ராகுல் பார்த்தீங்கன்னா விலகிட்டாருங்க. அப்போ கேஎல் ராகுல் பதிலாக புதுசா கேப்டன் யாருன்னு கேட்டீங்கன்னா நம்ம அக்ஷர் பட்டேல் தாங்க. இப்ப வளர்ந்தோட ஒரு ஆல்ரவுண்டர்ல நம்ம அக்ஷர் பட்டேல் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய ஆல்ரவுண்டர் இருக்காருங்க. அவர் தான் அந்த வருஷம் நம்ம டெல்லி அணிக்கு கேப்டனா இருக்க போறாருங்க. கிங் கோலி செஞ்ச தப்ப மறுபடியும் நம்ம கேஎல் ராகுல் வந்து செய்தாருங்க. விராட் கோலி பார்த்தீங்கன்னா கேப்டன் பல்ல இருந்து விலகிட்டாரு. அதே மாதிரி இவரும் பார்த்தீங்கன்னா கேப்டன் பல்ல இருந்து விலகுதாரு. அது என்னைய பொறுத்த பார்த்தீங்கன்னா ரொம்ப தப்பா தெரியும்.